ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யூடியூப்காரன் தரமான ஒரு மோசமான ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டான். இந்த அப்டேட் வந்து உங்களுக்கெல்லாம் வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பொதுவாக வந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறோம், பப்ளிஷ் பண்ணுறோம். பப்ளிஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வியூஸ் போகாமல் அப்படியே டவுன் ஆகுது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் சொல்லுங்கள். அடுத்தது ஒன்று டைட்டில் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம், இல்லை தம்ப்நெயிலை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த Thumbnail change பண்ணுறதுக்கும் கஸ்டம் Thumbnail change பண்ணுறதுக்கும் இப்போ லிமிட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒரு வீடியோ நீங்கள் அப்லோடு பண்ணுறீங்க, பப்ளிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் Thumbnail change பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா என்ன வருது அப்படின்னா, நீங்கள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் உங்களுடைய கஸ்டம் தம்ப்நெயிலை நீங்கள் ஆட் பண்ண முடியும், சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வருது, எரர் வருது. ஸோ இது ஒரு மோசமான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு ஒரு நாலஞ்சு Thumbnail ஒரு சூட்டபிள் நிறைய பெரிய பெரிய சேனல்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வியூஸ் போகலை அப்படின்னா டக்குன்னு தம்ப்நெயிலை சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த தம்ப்நெயிலையும் வியூஸ் போகலை அப்படின்னா இன்னொரு Thumbnail change பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருந்துச்சு. இப்போ அதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஒரு தடவை ரெண்டு தடவை தான் சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் மூணாவது தடவை சேஞ்ச் பண்ண போனீங்க அப்படின்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் மறுநாள் தான் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். அது வரைக்கும் அந்த வீடியோவில் நீங்கள் என்ன Thumbnail add பண்ணீங்களோ அந்த Thumbnail மட்டும்தான் இருக்கும். இதை நல்ல அப்டேட்டாக பேட் அப்டேட்டான்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.